வணக்கம் மக்களே, நம்மளோட பண்ணைக்கு மறுபடியும் புதுசாக ஆடுகள் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. ஆடுகள் வாங்க வேண்டாம்னு தான் இருந்தேன். சரி பரவாயில்ல, வெயில் காலம் ஒன்றும் பண்ணாது அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாச்சு. இருந்தாலும் வீட்டில் செமையான திட்டு தான், எல்லா திட்டையும் மீறி வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த ஆடுகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மேட்டாங்காட்டில் வளர்ந்த ஆடுகள் தான். எல்லாமே ஒரே இடத்துல இருந்த ஆடுகள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ரெண்டு ஆடுமே வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாடு டைப்புங்க. ஆடு வந்து நல்லா நீளமாக ஹைட்டாக இருக்கும். ஒவ்வொரு ஆடு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டு குட்டிங்க. இந்த நாலு குட்டிகளுமே கெடா குட்டிகள் தான். அதில் ரெண்டு வந்து சுத்த பிளாக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இது ரெண்டுமே தலைத்து பிறவி. இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணுலேருந்து நாலு மாதம் சேனை இருக்கும். லைட்டாக மடியுமே தெரியுது. இன்னும் குட்டி போடுறதுக்கு ஒன்றுலேருந்து ரெண்டு மாதம் ஆகும். இது நம்மளோட பழைய ஆடுங்க. இந்த ஆடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த புது ஆடுகள் கூட பெருசாக சேர்றதில்ல, எப்பவுமே தனியாக தான் நிற்கும். நம்ம மொத்தமாக வாங்கிட்டு வந்தது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஆடு நாலு குட்டிங்க. அது இல்லாமல் ரெண்டு தலைத்து பிறவி வாங்கிட்டு வந்திருக்கோம். அது இல்லாமல் நம்மளோட பழைய கருப்பாடுமே இருக்குது. மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அஞ்சு ஆடுகள் நாலு குட்டிகள் இருக்குங்க. இன்னும் கெடா மட்டும் வாங்கிட்டு வரணும். நம்ம வாங்கிட்டு வந்த ஆடுகள் எப்படி இருக்குது, அதே போல் இந்த ஆடுகள்லாம் எவ்வளோக்கு வாங்கியிருக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு கெஸ்ஸிங் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.